ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்களோட பர்சன் கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். Confession of soulmate oracle deck எடுத்திருக்கேன். இது மூலயமா உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன, உங்கள் பர்சனோட கன்ஃபெஷன் என்னன்னு பார்க்கலாம். Expectation. I want to be all that you want me to be. I don't want to disappoint you. I know you have lot of expectations from me and I am trying to stand for that. But at times I feel so far away from that and I am afraid to let you down or disappoint you. Okay, இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா,
உங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, நிறைய அவங்கக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
நீங்கள் வந்து அவங்கள வந்து ஒரு பர்ஃபெக்டாக பார்க்குறீங்க. ஆனால் அவங்க வந்து அந்த அந்த நிலைக்கு எப்போவும் வந்துடலாமா, எப்போ வரலாம் அப்படின்ற ஒரு வந்துட முடியுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்குது அவங்கக்கிட்ட. நான் உங்களை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு ஆழ்ந்த பயம், ஒரு ஆழமான பயமாக இருக்குது. அவங்க வந்து அவங்களால நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? உங்களோட soulmate வந்து உண்மையாகவே உங்களை வந்து ரொம்ப அன்போடு பார்க்குறாங்க. ரொம்ப லவ், அஃபெக்ஷன், கேர் எல்லாமே இருக்குது. அவங்க உங்களுக்காக எஃபர்ட் எடுத்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் சம்டைம்ஸ் அவங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் டவுட் இருக்குது. அதனால அவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி தோணலாம். ஓகேவா? இது என்ன மெசேஜ்னால், நான் உங்களுக்கு தேவையானவராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் சம்டைம்ஸ் நான் வந்து அந்த நிலைக்கு வர முடியுமா முடியாதா அப்படின்ற பயமும் எனக்குள்ளே இருக்குது. ஆனாலும் உங்களை வந்து நான் உங்களுக்கு நான் கொடுக்குற லவ், நான் உங்களை லவ் பண்ணுறது எப்போவுமே குறையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரிலேஷன்ஷிப்பில் பேலன்ஸ் தேவை அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா நமக்கு இன்னும் சொல்கிற மெசேஜாக இருக்குது. எல்லா எதிர்பார்ப்புக்கும் பதில் அளிக்கணும், பதில் கொடுக்கணும், எல்லா எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி பண்ணணும், நிவர்த்தி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேவா? அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அவங்களோட முயற்சியை வந்து நீங்கள் மதிக்கணும். ஓகேவா? நீங்கள் அப்படி மதிச்சிங்கன்னா அவங்க ஸ்லோலி கான்ஃபிடென்ட் ஆவாங்க. இப்போ வந்து அவங்க ட்ரை பண்ணுறத வந்து நீங்கள் மதிக்காத பட்சத்தில் அவங்களுக்குள்ள அந்த பயம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? So patience plus unconditional love தான் இந்த பாண்டிங்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் பொறுமையாக இருக்கணும். உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே உங்கள் பர்சன் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கணும், அந்த நம்பிக்கை இருக்கணும். அவங்க வந்து என்ன பண்ணாலும் அவங்க எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரியான ஒரு அன்கண்டிஷ்னல் லவ்வை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி பண்ணும்போது இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களோட soulmate வந்து உங்களை ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட இன்செக்யூரிட்டி, அவங்க உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படிங்கிற பயம் காரணமாக அவங்க சம்டைம்ஸ் வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தெரியுது. ஓகேவா? ஸோ அவங்க வந்து உங்களை ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து மனசுக்குள்ளே நிறைய இருக்குது. அதுக்கு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை நீங்கள் வேல்யூ பண்ணணும். இந்த ஒரு கன்ஃபெஷன் தான் உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிறது அண்ட் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜும் கூட. ஓகேவா? யாரெல்லாம் வந்து உங்களோட பர்சன் உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க, உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ண முடியல அப்படின்ற வருத்தத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கான மெசேஜ் இது. உங்கள் பர்சன் உங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டுட்ருக்காங்க, ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், அதை வேல்யூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் எப்பவும் போல் உங்களோட அன்கண்டிஷ்னல் லவ்வை கொடுங்க. எந்த ஈகோ கிளாஷஸ் வேண்டாம். எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னு அவங்க கூட எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வேண்டாம். நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்பு வந்து அவங்கள கொஞ்சம் தூரமாக்குது. ஐயோ எதிர்பார்ப்பு பூர்த்தி பண்ண முடியலையே அப்படின்னு அவங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து அன்கண்டிஷனல் லவ்வை கொடுத்தீங்கன்னா இந்த பாண்டிங், இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம் பெய்டு பர்சனல் ரீடிங்க்காக. Okay, thank you.